சத்தியா யோசிக்கிறாரு, நம்ம மீனாக்காவை பார்த்து நம்ம எல்லாமே கேட்கலாம், ரேகா வேற என்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படின்னு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. அங்கேருந்து மீனாக்கா ஃபோன் பண்ணுறாரு. அக்கா உங்ககிட்ட நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், நீ வரியா அப்படின்னு சத்தியா கேட்குறாரு. என்னடா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா ஃபோன் பண்ணாலே பிரச்சனை தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா உங்ககிட்ட பேசணும், நீ வாக்கா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு மீனா சத்தியா ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதான்க்கா நான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லு சத்தியா, என்ன எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லைக்கா அந்த ரேகா இருக்காங்களா? தெரியுமே ரேகா, சொல்லு என்ன? இந்த ரேகா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தா, நம்ம மாடிக்கு வந்தா தெரியுமா, வந்து என்கிட்ட பேசுனான். இங்கே பாரு சத்தியா, உன்னை நான் லவ் பண்ணுறேன், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறாக்கா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியா சொல்கிறாரு. இங்கே பாரு சத்தியா, நல்லா புரிஞ்சுக்கோ, இது நல்லதே கிடையாது, அது பெரிய இடத்து பொண்ணு, தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். உன்னை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு தம்பி, அவங்கக்கிட்ட பணம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உன்னை அடித்து போட்டுருவாங்க, அவங்க பொண்ணு தான் முக்கியம்னு சொல்லிட்டு. வேணாம், தயவு செய்து வேணாம், நம்ம லெவலுக்கு என்னவோ அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லை காதலிச்சு கூட கல்யாணம் பண்ணிக்கணும், ஒன்றும் வேணான்னு சொல்லலை. ஆனால் நம்மளை விட கொஞ்சம் ஹையாக இருக்கவங்க வேணாம், அவங்கள கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்காது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா அந்த பொண்ணுக்கிட்ட நான் இன்னும் ஓகேன்னு சொல்லலைக்கா, நான் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன், அதனால தான்க்கா நான் உங்ககிட்ட பேசினேன், அந்த வேணான்னு நான் சொல்லிடுறேன்க்கா அப்படின்னு சத்தியா சொல்கிறாரு. சத்தியா உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, உன் மனசுக்குள்ளே அந்த பொண்ணு இருக்கா, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் இருக்காங்க, உங்கள் ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ணுறேன் அவ்வளோதான், ஆனால் அவங்க நல்லவங்க தான், நல்ல குணம் தான், அது மட்டும் எனக்கு பிடிக்கும், ஆனால் நான் லவ்வெல்லாம் எதுவும் பண்ணலக்கா அப்படின்னு சத்தியா சொல்கிறாரு. இங்கே பாரு சத்தியா, அப்படியே நீ விரும்பி இருந்தாலும் விட்டுடு, வேண்டாம், நான் வேறு பொண்ணாக பார்க்கலாம் சரியா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரிக்கா நான் உங்ககிட்ட கேட்டு சொல்கிறேன்னு தான் சொன்னேன், நான் போய் சொல்லிடுறேன்க்கா விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியா சொல்கிறாரு. சரி இங்கே பாரு, ஏதாவது தப்பு நடந்தது உன்னை என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது, தெரியும்ல, அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அக்கா நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேக்கா, அப்படி பண்ணுறதுனா நான் பண்ணியிருக்க மாட்டேனா, நான் எதுக்காக வந்து உங்ககிட்ட கேட்குறேன், அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்க்கா, கண்டிப்பாக அந்த பொண்ணு வேணான்னு நான் புரிகிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லிடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி சத்தியா போகிறாரு. மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சா கூட, ஆனால் அந்த பொண்ணால் இவனுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துட்டால் ரொம்ப பெரிய கஷ்டமாயிடும், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா மனசுலேயே நினச்சிட்டு போகிறாங்க. சத்யாவும் அக்கா சொல்கிறத தான் கேட்கணும்.